ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்ப்ப காலத்தில் முட்டை சாப்பிடலாமா, தினமும் எத்தனை முட்டை சாப்பிடலாம், எப்படி சாப்பிடணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாணிக்கு புரதம் அதிகமாக இருக்குது. முட்டையில் நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்தும் தாதுக்களும் இருக்குது. முட்டையில் நமக்கு தேவையான கொழுப்புகள் சீரான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கொடுக்கறதுனால இது கர்ப்ப காலத்தில் எடுத்துக்கலாம். முட்டையில் இருக்கிற புரதச்சத்தும் அமினோ அமிலங்கள் அப்புறம் கொழுப்புக்கள்லாம் நிறையா இருக்குது. இது வந்து வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவுது. எடுக்கிறதுல நன்மைகள் இருந்தாலும் அது ஒரு அளவு தான் எடுக்கணும். அதுக்குரிய கட்டுப்பாடுகள் சில இருக்குது. கர்ப்ப காலத்தில் வந்து முட்டையை முழுமையாக வேக வச்சு தான் சாப்பிடணும். முட்டையை வந்து நீங்கள் பச்சையாகவோ இல்லை வேக வைக்கப்படாத முட்டையை நீங்கள் சாப்பிடும் போது அதில் இருக்கிற சால்மோனெல்லா அப்படின்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியா உணவில் வந்து நச்சுத்தன்மையை ஏற்படுத்தி விடும். அதனால தான் முட்டையை வந்து வேக வச்சோ இல்லை முட்டை ரைஸ் பண்ணியோ சாப்பிடணும். இப்படி சாப்பிடும் போது பாக்டீரியாவில் கொன்றும். வேக வச்ச முட்டை நீங்கள் சாப்பிட்றதுனால சால்மோனெல்லா அப்படின்ற நச்சுத்தன்மையை குறைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முட்டையோட எல்லோ பார்ட்டில் வந்து அதிக புரதம் இருக்குது. இது வந்து குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவுது. முட்டையில் vitamin B two, B six, B twelve, vitamin D, அப்புறம் செலினியம், துத்தநாகம், இரும்பு, தாமிரம் போன்ற தாதுக்கள் நிறைந்து காணப்படுது. நீங்கள் முட்டை எடுத்துக்கிற போது இது கருவின் மூளை வளர்ச்சிக்கு உதவுது. அது மாதிரிக்கு குழந்தையோட நரம்பு குழாய் குறைபாடுலேருந்து பாதுகாக்குது. நம்ம கன்சீவாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறு டு முந்நூறு கலோரிகள் தேவைப்படும். முட்டை சாப்பிட்றதுனால ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய எழுபது கலோரிகள் இதிலிருந்தே நம்ம பெறுறோம். இதனால் தாய்க்கும் குழந்தைக்கும் தேவையான கலோரியை வந்து பூர்த்தி செய்ய முட்டையில் சாப்பிட்றது நல்லது. முட்டை சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஸ்டேபிளான கொழுப்பு, அதாவது கொலஸ்ட்ரால் வந்து ஸ்டேபிளாக இருக்கும். முட்டையை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றதுனால உங்கள் உடலில் இருக்க கொழுப்பின் அளவை வந்து சமன் செய்ய உதவுது. அதாவது கொலஸ்ட்ராலை கரெக்டான அளவில் வைக்கிறதுக்கு இது உதவுது. உங்கள் கொலஸ்ட்ராலின் அளவு வந்து சாதாரணமாக இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ரெண் மூணு டு நாலு முட்டை வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவே போதுமான அளவு. இருந்தாலும் உங்கள் கொலஸ்ட்ராலை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கிறது நல்லது. இதை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. முட்டையை நீங்கள் கடையில் வாங்கும்போது இதை நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். ஏன்னா அதோட எக்ஸ்பிரி டேட் முடிஞ்சிருச்சா, ஓடில் எதுவும் கீறல் இருக்கா, அது வெடிப்பு இருக்கா அப்படின்றத பற்றி பார்த்து வாங்கணும். அப்படி ஓடுகளில் வெடிப்போ கீறலோ இருந்துச்சுன்னா வாங்காதீங்க. அதில் பாக்டீரியா தொற்று இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துங்க, அதில் முட்டையை போட்டு பாருங்கள். அது மிதந்துச்சுன்னா நல்ல முட்டை இல்லை, அதே அடியில் போயிருச்சுன்னா அது நல்ல முட்டை. அப்படி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். முட்டை நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜை யூஸ் பண்ணுறது நல்லது. நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது பச்சை முட்டையோ இல்லை வேக வைக்காத முட்டையோ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, அடி வயிற்று வலி, நீரிழப்பு கூட ஏற்படலாம். அதனால் வந்து கரு கலையக்கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
முட்டை சாப்பிட்டு எதுவும் அலர்ஜி இருந்துச்சுன்னா அதை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஒரு நாளைக்கு ஒன்று என்ற விகிதத்தில் எடுத்துக்கிட்டால் போதுமானது. டெய்லி ஒரு முட்டை எடுக்கும் போது உங்களோட எலும்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும். அது மாதிரிக்கு உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதனால் குழந்தைக்குமே நல்லது. ஆக்டிவாக இருக்கும்போது அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க. முட்டையை நல்லா அவிச்சோ இல்லை ஆம்லேட் போட்டோ சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.